அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ நான் பேச போகிற விஷயம் ரொம்ப முக்கியமானது. தயவு செஞ்சு வீடியோ முழுசாக பாருங்கள். என்னென்னா, இப்போது இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையில பிரச்சனையாக இருக்கா? அதனால நிறைய நாடுகளில் போராட்டம் பண்ணுறாங்க. நம்ம விரும்பியோ விரும்பலையோ யூடியூப் ஃபுல்லாக அந்த வீடியோ தான் இருக்குது. நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அதில் வந்து எதேச்சியாக ஒரு வீடியோ பார்த்தேன். சிட்டி இந்தியா அப்படின்ற ஒரு சேனலில் ஒரு முஸ்லீம் ஸ்காலர் பேசியிருக்கிறார். அவர் ஒரு முஸ்லீம்னு சொல்கிறாரு. அவர் முஸ்லீம் கம்யூனிட்டியை பற்றி பேசியிருக்க விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது அவர் ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறாரு. வரலாற்று ஆசிரியர்கள் பேசுவாங்களே அது போல் பேசுகிறாரு. அவர் சொன்ன விஷயத்தில் நான் சில விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். ஒன்று, இஸ்ரேல் அப்படின்ற நாடு ஏற்கனவே அங்கே இருந்திருக்கு. இஸ்ரேல் மக்கள் அந்த காலத்தில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்காங்க. அதில் பிரச்சனையாகி தான் அவங்க நிறைய நாடுகளுக்கு அகதியாக போயிருக்காங்க. இப்போது அவங்க அதே இடத்துக்கு திரும்பி போயிருந்திருக்காங்க. போயிட்டு இப்போ குடியிருக்காங்க அந்த இஸ்ரேலுங்கிற நாட்டில். இது வந்து அவர்களுடைய பழைய இடம், பழைய பூர்வீகம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் வந்து அவர் சொன்ன இன்னொரு பாயிண்ட்டு முக்கியமானது, முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம் நாடுகளோடையே ரெண்டு பேரும் ஒரே மதமாக இருக்கையிலேயே அவங்க வந்து நிறைய முஸ்லீம்களை கொன்றிருக்காங்க, நிறைய சண்டை போட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷில் போயிட்டு நிறைய பேரை கொன்றிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது இவங்க முஸ்லீம் முஸ்லீம்குள்ளேயே சண்டை போட்டு கொன்னா பெருசாக எடுத்துக்க மாட்டேன்றாங்க. வேறு ஒருத்தர் வந்து கொலை செஞ்சால் சண்டை போடுறாங்க, அதாவது கோவப்படுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்றாரு. அவர் கேட்குறதுக்கு அது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது அப்படி அவர் சொல்கிறாரு. ஆனால் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ என் பிள்ளைங்கள வந்து நான் அடிக்கலாம், வேற ஒருத்தர் வந்து அடித்தா நமக்கு கோவம் வரும் இல்லையா, அது மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஒரு முஸ்லீம் கண்ட்ரி இன்னொரு முஸ்லீம் கண்ட்ரியோட சண்டை போட்டுக்கிட்டு நிறைய பேர் செத்துருக்காங்க. ஆனால் வந்து இஸ்ரேல் கூட தான் அவங்க ரொம்ப அதிகமாக சண்டை போடுறாங்க, வேற ஒரு மதத்தை சேர்ந்தவங்கன்றதுனால அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து யூகேல மக்கள் வந்து ஷரியா லா கேட்குறாங்க. இப்போ வந்து சில 2 பிரதமர் ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார். அவரோட பதவி காலத்தில் ஆஸ்திரேலியாவில் கூட ஷரியத்தில் கேட்டாங்க. கொஞ்சம் பேர் கேட்டாங்க, கொஞ்சம் பேர் கேட்கல. ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லிடுச்சு, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, அந்த லா கொண்டு வர முடியாது. அதாவது அவங்களுக்குன்னே தனியாக கேட்குறாங்க, மொத்தத்துக்கு கேட்கல. முஸ்லீம்களுக்கு மட்டும் வந்து ஷரியத் லா கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் அவர் மறுத்துட்டார். அதை நான் நியூஸில் பார்த்தேன். இப்போ யூகேல வந்து கேட்குறாங்க. அது என்ன எப்படி அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது சாத்தியம் இல்லை. ஒருத்தர் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, அதை கேட்டப்போ தான் எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஒரு முஸ்லீம் வந்து இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறாரு, யூடியூப்பில் இருக்க அந்த வீடியோ. இப்போ வந்து நீங்கள் சரியத்தில் கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யாராவது வந்து நம்மளோட பொருளை திருடுனா அந்த திருடனோட கையை வெட்டிடுவாங்க.
அப்படின்னோடனே அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார் அந்த பேட்டி எடுத்தவர். நான் யோசித்தேன், இப்போ ஒரு திருடன் வந்து திருடிட்டா கையை வெட்டிடுறாங்க, ஒரு கையை வெட்டிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் இப்படி கையை காமிச்சு இப்படி சொல்கிறார், இப்படி இப்படி வெட்டுறாரு. இப்போ ஒரு கையை வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த திருடன் வந்து திருந்தி வாழணும்னு ஆசைப்பட்றான்னு வச்சுக்கோங்க, எப்படி வேலைக்கு போவான்? இப்போ ரெண்டு கை இருந்தால் தானே வேலை செய்ய முடியும். இவன் ஒரு திருட்டுல ஒரு கை போயிடுச்சு, ஒத்த கை வச்சு அவன் என்ன வேலை செய்வான்? அவனுக்கு வேற தண்டனை கொடுத்து அவனை திருத்தணுமா இல்லையா? கையை இது இப்படி கையால் திருடுனா கையை வெட்டிடுறது அப்படின்றது வந்து மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு இது சரிப்பட்டு வராது. ஷரியத்தில் எந்த நாட்டில் இருந்தாலுமே எவ்வளோ பயமாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்புறம் வந்து இங்கே நிறைய போராட்டம் பண்ணுறாங்க, நிறைய பாலஸ்தீனத்துக்காக நிறைய பேர் பேசுகிறாங்க, நம்ம தமிழ்நாட்டிலையும் பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நல்ல இப்போது ராஜ்மோகன் ரிப்போர்ட்டு அந்த சேனலில் பேசுகிறார்ல ராஜமோகன், அவர் வந்து இந்த நான் சொன்ன இந்த சிட்டி மீடியாவில் இருக்கிற இந்த முஸ்லீம் ஸ்காலர் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்கிற அந்த வீடியோவை பார்த்து நல்ல நல்ல அவருக்கு நல்லா படித்தவர்னு நினைக்கிறேன், ராஜமோகன் நல்லா அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அவரோட வீடியோவில் வெளியிடணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன் தெரியுமா? இந்தியாவை பொறுத்தவரை முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தான் நல்லவங்கன்ற ஒரு பார்வை இருக்குது. நான் வந்து முஸ்லீம்களுக்கும் சப்போர்ட் பண்ணல, இந்துக்களுக்கும் சப்போர்ட் பண்ணல. அது என்ன விஷயம் சொல்கிறாங்கன்னு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து நம்ம சொந்தமாக சிந்திக்கவே மாட்டோம். பிஜேபி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால் சிந்திக்கவே முடியாது. அதுபோல் முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து பாவம் பாலஸ்தீனத்தில், நானும் சொல்கிறேன் கொலை பண்ணுறது பாவம் தான், ரெண்டு பக்கமுமே சாவுறாங்க, எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருமே பாவம் தான். ஆனால் காரணம் இருக்கணும்ல. காரணமே இல்லாமல் எங்கே போனாலும் சண்டை போட்டுட்டு, எங்கே போனாலும் போராட்டம் பண்ணிக்கிட்டு, எங்கே போனாலும் ஷரியத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு அதெல்லாம் செய்யக்கூடாது தானே. நான் அந்த முஸ்லீம் ஸ்காலரோட கருத்தில் தான் நான் உடன்படுறேன். இவங்க சும்மாவே இருக்க மாட்டேன்றாங்க, இவங்க வந்து நிறைய தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் என்னால் இந்த வீடியோ லிங்க்கெல்லாம் இன்க்ளூட் பண்ண முடியாது, அதனால் அந்த சேனல் பேர் சொல்கிறேன், நீங்கள் அதை போய்ட்டு அதை வீடியோ பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க பார்த்துக்கோங்க, இல்லாட்டி வேறு யாராவது தமிழ் யூடியூபர்ஸ் நல்லா படித்தவங்க ட்ரான்ஸ்லேட் பண்ணி உங்கள் சேனலில் போடுங்க. நான் ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்.